உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் வந்திருக்க குடும்பம் வந்துட்டு இது பொய் தானா, பசுபதியோட தூண்டுதலோட பேரில் தான் இவங்க வந்துட்டு வீட்டை விற்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இப்போ புதுசாக ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நமக்கு அந்த எண்ணங்கள் ஓடிட்டு இருந்தாலும், ஸோ இன்றைக்கி ஒரு புரிய வந்திருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை வேற யார் சொல்லியிருந்தாலும் நம்பியிருக்க மாட்டோம். ஆனால் சொல்கிறது யாருன்னா குமரன். அவரே தன்னோட வாயால் ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும், இது இல்லாமல் அவங்களுக்கு பிடிக்கிற அந்த ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்துட்டு இவரும் வாங்கி அனுப்பியிருக்காரு, அவங்க வீட்டிலேருந்து கொடுக்கறதெல்லாம் கூட நான் அனுப்பி விட்டுருக்கேன், மாமா என்கிட்ட சொல்லியிருக்காரு, இதை வந்து சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டுட்டு கங்காவால் சுத்தமாக தாங்கிக்க முடியல, ரொம்பவும் பயங்கரமாக அவங்க கத்தி அழுகுறாங்க. ஸோ எல்லா ஆம்பளைங்களும் இப்படி தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு, ஸோ இந்த இடத்துல அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அப்போது அப்பா பண்ண இவ்வளோ பெரிய விஷயத்தையே வந்து இவர் மறைச்சிருக்காரு அப்படின்னா, இவர் இப்போ திடீர்னு இப்படி நம்ம வந்து இப்படி பேசணுங்கிறக்காக சடனாக கிளம்பி போயிட்டாரு, இவர் ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படிங்கிறது இன்னும் அவங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணமும் வர ஆரம்பிச்சிருது. இன்னொரு பக்கம் விஜய் நிவின் ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்கும்போது நிவின் சொல்லிடுறாரு, இந்த விஷயம் வந்துட்டு குமரன் அண்ணனுக்கும் தெரியுமா விஜய் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய்க்கே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுது. என்ன நிவின் சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவர் வந்து அப்போவே வந்து சத்தியம் வாங்கிக்கிட்டாரா, அதனால தான் வந்துட்டு குமரன் பிரதர் சொல்லலையாம், நான் இப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், அதை பார்த்துட்டு ஆமாம் இது அவங்க தான் சொல்லி அவர் கன்ஃபார்மாகவே சொல்கிறாரு, அப்போ அவருமே வந்துட்டு மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் பிரதர் எப்படி மறைச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, அவர் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காராமே அப்படின்னு சொல்லும்போது, அது சரி, எந்த ரகசியமாக இருந்தாலும் குமரன் பிரதர் கிட்ட சொல்லலாம் போல, ரொம்ப சீக்கிரட்டாக ரகசியமாக பாதுகாத்து வச்சிருவார் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இந்த விஷயம் இன்னும் கங்காக்கு தெரியாது, குமரன் பிரதர் மறைச்சிருக்காருங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், குமரன் மேலே ஏற்கனவே வந்துட்டு அவங்க அவ்வளோ கோவமாக இருக்காங்க, இந்த விஷயம் வேற தெரிஞ்சால் என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்த வந்து குமரனே தான் வாயால் அங்கே சொல்லிட்டாரு அப்படிங்கிறது இவங்களுக்கு இன்னும் தெரியல. ஸோ அதே டைமில் இந்த ஃபேமிலியும் இன்னும் போகாமல் இங்கேயே இருக்காங்க, நாங்கள் இங்கே தான் இருப்போம், இதை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிவின் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு மணி தான் பிரச்சனை அப்படின்னா நானே கூட உங்களுக்கு செலவு பண்ணுறோம், நாங்களே பண்ணுறோம், நீங்கள் வேறு இடத்துல தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது, என் பிள்ளைங்களுக்கு கூடிய அந்த உரிமை வேணும் தம்பி, நான் என்ன பண்ண முடியும், அவங்க வந்துட்டு அவங்களோட நிலைமையை சொல்கிறாங்கன்னா என் நிலைமையும் புரிஞ்சுக்கணும்லப்பா, அவர் சம்பாரிச்ச சொத்துன்னு இருக்குது இதுதானே, அவர் சொல்லிட்டு தானே எங்கள்கிட்ட போயிருக்காரு, எங்ககிட்டையும் கொடுத்துட்டு தானே போயிருக்காருங்கிற மாதிரி அவங்களோட நியாயத்தை சொல்லிட்டு நிற்கிறாங்க. ஆனால் இன்னொரு சைடு பார்த்தா சாரதாமா வீட்டுக்குள்ளாரே சேர்க்கிறதா இல்லை, வீட்டுக்குள்ளே அவங்க வரேன்னு சொல்கிறாங்க, அப்போவுமே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த பையன் இருந்துட்டு, அது என்னங்க நீங்கள் சொல்லுவீங்க, இது எங்கள் அப்பா கட்டின வீடு தானே, எங்களுக்கும் உரிமை இருக்குது, நீ வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூப்பிட்டு போகும்போதே இவங்க வந்து பிடிச்சி தள்ளி விட்டு இந்த மாதிரி கலாட்டாலாம் பண்ணி எல்லாத்தையும் உள்ளார தள்ளி கதவை சாத்திடுறாங்க. ஆனால் இவங்க வெளியில் குளூரில் நின்றுட்டு இருக்க பார்க்கும்போது என்ன பண்ணுறது, நம்ம விஜய் ஹீரோ வச்சே அவருக்கு வந்து அந்த மனசு தாங்காது, யார் கஷ்டப்பட்டாலும். ஸோ திரும்ப எடுத்து போய் சொல்கிறாரு, அத்தை பாவம் அத்தை, அவங்க வந்துட்டு ரொம்ப குளிரில் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, நின்னா நிற்கட்டும் தம்பி, நம்ம இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இவ இப்படி பெரிய வேலையை பண்ணிட்டு இங்கே வந்து நிற்கிறேன்னா நம்ம பாவம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லை அத்தை, நீங்கள் யாராக இருந்தாலும் வந்துட்டு பாவம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணுவீங்க, ஆனால் இவங்க நம்ம வீட்டு வாசல்லே நிற்கிறாங்கல்ல, பாவத்தை உள்ளே வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது கங்கா இருந்துட்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவங்க வரவே வேண்டாம் அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு பாவம் பார்க்குறீங்க விஜய் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பாவம் பார்க்க வேண்டாம், ஆனால் மனிதாபிமானத்தோட கொஞ்சம் நடந்துக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, பரவாயில்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம மனசாட்சி இல்லாதவங்களாவே இருந்துட்டு போகிறோம், ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் சேர்ந்துட்டு, அக்கா விடுக்கா, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், விஜய் சொல்கிறதும் நியாயமாக தானே இருக்குது, அவங்க வெளியிலே நின்று இதனால அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா இதை வச்சு ஏதாவது கேஸ் போட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்கக்கா, விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. இந்த சைடு கங்கா இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கரமாக கத்தி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க திடீர்னு. இவங்க என்னடா இந்த நேரத்தில் இப்படி அழுகுறாங்களே, இவங்க உள்ளே வரதுக்கா இவங்க இப்படி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா அக்கா என்னக்கா அவங்க உள்ளே வரது பிடிக்காமையா இப்படி நீ அழுதுட்டு இருக்க, நீ இப்படிலாம் பண்ணுறவளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இருந்தாலும் சாரதாமாக்கு இவன் என்னடா நம்மளை விட இப்படி அழுதுட்டு இருக்காளே, நம்ம கூட இப்படி அழுகலையேங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு பார்க்குறாங்க. ரொம்ப பயங்கரமாக கத்தி அழுகவும் குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோன்ற மாதிரி எல்லாருமே பயந்துட்டு, ஏய் இந்த நேரத்தில் இப்படிலாம் கத்தி அழக்கூடாது, அப்படி அமைதியாக அமைதியாகன்னு சொல்லிட்டு போய் தண்ணியெல்லாம் கொடுத்து பண்ணுறாங்க. இருந்தாலும் இல்லை இந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகும்போது, என்னக்கா பண்ண முடியும், அப்பா இப்படி பண்ணுவார் நம்ம எதிர்பார்க்கல தானே அப்படிங்கிறாங்க. ஏய் அப்பா பண்ணது தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம், இப்போ தெரிஞ்சு போச்சு, இதை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனால் இதை விட பெரிய துரோகம் ஒன்று நடந்திருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை விட பெரிய துரோகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டக்குன்னு பாட்டியை பார்க்குறாங்க சாரதாமா. ஒருவேளை இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குமோ, அதை தான் மறைச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி இந்த விஷயத்தில் உன் பாட்டிக்கும் ஏதாவது கூட்டு இருக்கா, அவங்களும் இது தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மக்கிட்ட இவ்வளோ நாளாக மறைச்சிருந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே பாட்டி இருந்துட்டு, ஏண்டி சாரதா நான் பாட்டுக்கு சும்மா இருக்கவள ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கங்கா அழுதுகிட்டே இருக்கவும் மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒன்றுமே சொல்லாமல் அழும்போது, எதுக்கு தாங்க அழுகுறீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, இப்படிலாம் அழக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சமாதானப்படுத்தும் போது, ஐயோ என்னால் என் தலையில் இடியை இறக்குன மாதிரி ஒரு விஷயத்த வந்து குமரன் சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. குமரன் மாமாவா, குமரன் மாமா கிட்ட நீ பேசுனியாக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அப்பா திடீர்னு இந்த மாதிரி ஃபாரினுக்கு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டாரேன்னு சொல்லிட்டு எனக்கு அதுவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இவரும் வந்துட்டு போயிருக்காருன்னா என்கிட்ட சந்தோஷமாவா சொல்லிட்டு போனார், திடீர்னு அவராக வந்துட்டு என் மேலே கோச்சிக்கிட்ட மாதிரி தானே கிளம்பி போயிட்டாரு என்னோட ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே, அதுவே எனக்கு உறுத்தலாக இருந்துச்சு. என் மேலே கோவத்தில் அங்கே இவரும் அதே மாதிரி பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது, சரி நம்மளாவது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் கடைசியில் அவர் சொன்ன விஷயம் எனக்கு வந்துட்டு ஐயோ தலையில் இடியே இறக்குன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்படி என்ன தாண்டி சொல்லுச்சு தம்பி, ஏண்டி இப்படி கத்துற அப்படிங்கிறாங்க. அம்மா இந்த விஷயம் ஏற்கனவே வந்துட்டு அவருக்கு தெரியுமாமா, இந்த குடும்பம் வந்துட்டு உண்மையான குடும்பம் தானா, இந்த விஷயத்தை அப்பா அப்பையிலேருந்தே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு, அதை குமரன் மாமா கிட்டேயும் சொல்லிட்டு தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. குமரன் தம்பிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே நிவனுக்கும் விஜய்க்கும் ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ இந்த அண்ணன் ஓட்டவாய் இவ்வளோ நாள் ரகசியத்தை மறைச்சிச்சே, இதை ஏன் திரும்ப இப்போ இவங்ககிட்டயே சொல்லுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே சாரதாமா கங்கா கிட்ட கேட்குறாங்க, ஏய் நிஜமாக தான் சொல்றியாடி, சும்மா அந்த தம்பி மேலே இருக்க கோவத்தில் எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காதடி அப்படிங்கிறாங்க. ஏமா நான் எப்போ பாரு எது சொன்னாலும் அதை வந்து நீ தப்பாவே தான் யோசிப்பியா, நான் வந்து உங்ககிட்ட ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, அதுவும் குமரன் மாமா அப்படி சொல்கிறாருன்னா அதை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ இப்படி சொல்கிறன்னு முதல்ல எங்களாலே ஏற்றுக்க முடியலையேடி அப்படிங்கிறாங்க. இருமா உனக்கு நானே போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பேசின அந்த வாய்ஸ் நோட்டை எல்லாருக்குமே போட்டு காட்டிடுறாங்க. ஸோ அதை கேட்ட உடனே சாரதாமாக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலியே வந்த மாதிரி ஆயிருது. அவங்க போய் அப்படியே ஓரமாக அழுதுட்டு உட்காந்துடுறாங்க. உடனே காவேரி தான் போய் சமாதானப்படுத்துறாங்க.
படுத்துறாங்க. அம்மா அம்மா விடுமா, அப்பா தான் சத்தியம் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காருல்லம்மா, அதனால கூட அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாண்டி என்னதான் இருந்தாலும் அவரோட அக்கா பையங்கிற மாதிரி அவர் நடந்துக்கிட்டான் தானே குமரன், நம்ம பார்த்து பார்த்து என் புள்ள மாதிரி தானே நான் பார்த்துக்கிட்டேன், வீட்டில் ஒவ்வொரு இது பண்ணும்போதும் என் புள்ள மாதிரி என் புள்ள மாதிரின்னு தானே பார்த்துக்கிட்டேன், ஆனால் எனக்கு நியாயமாக இல்லை தானே அந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இவங்களுக்கு இந்த சைடு கோவம் வந்துடுது. கங்கா இருந்துட்டு, ஏமா இவ்வளோ பெரிய வேலையை மறைச்சி வச்சிருக்காருன்னா இது வந்து அவங்க அம்மாவுக்கு தெரியாமையா இருந்திருக்கும், இதில் ஒருவேளை அவங்க அம்மாவும் கூட்டாக இருப்பாங்களா, எப்படி தான் நம்ம கிட்ட தெரியாமல் மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு கத்துறாங்க. ஸோ முத்துமலர் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு அவங்க வந்துட்டு, இங்கே பாருங்கள், தயவு செஞ்சு அந்த தம்பியை யாரும் தப்பாலாம் பேசாதீங்க, அந்த தம்பி வந்து எங்ககிட்ட எவ்வளவோ பேசிச்சு தான், இதெல்லாம் தப்பு, எங்கள் அத்தை பாவம், இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு எங்ககிட்ட எவ்வளவோ சொல்லுச்சு, இருந்தாலும் எங்களோட சூழ்நிலையும் அந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு குழந்தைங்களையும் பெற்றுட்டேன், இதுக்கு மேலே என்னால் என்ன தம்பி பண்ண முடியும்னு சொல்லிட்டு நானும் தான் பேசினேன். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணிலாம் அந்த தம்பி ஒரு நாளும் பேசலை, நான் இன்னும் அந்த தம்பி இப்போ நேரில் பார்த்ததில்ல, ஆனாலும் அந்த தம்பி பண்ணது தப்பு கிடையாது, நீங்கள் அவங்கள தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துமலர் ஒரு சைடு எடுத்து சொல்கிறாங்க. உடனே சாரதா மறந்துட்டு, ஏய் உன்னோட நியாயம் அநியாயம்லாம் என்னன்னு தான் எனக்கு தெரிஞ்சு போச்சேடி, என் வாழ்க்கையிலே வந்துட்டு நியாயம் பண்ணுறவளா இருந்திருந்தா நீ இப்படி பண்ணியிருப்பியா, நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, எனக்கு பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னு தெரிஞ்சு கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சதானடி நீ இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்க, அப்படியேப்பட்ட நீயா வந்துட்டு நியாய அநியாயத்தை பற்றி பேச வந்திருக்க, எங்களுக்கு தெரியும் என் குடும்பத்தில் இருக்கவங்களை எப்படி பார்த்துக்கணும்னு, நீ தேவையில்லாமல் வந்து தலையிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அது என்ன அப்படி பேசுகிறீங்க, என் குடும்பம் என் குடும்பம்னு, அப்போ எனக்கும் அவங்க வந்தவங்க வந்துட்டு நாத்தனார் பையன் தானே அப்படிங்கிறாங்க. அடி செருப்பை திரும்ப திரும்ப அப்படியே ஒன்றா சேர்ந்து சேர்ந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதாண்டி உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி இவங்க இன்னும் கடுப்பாகி ரெண்டு பேருக்கும் அந்த வாக்குவாதம் வருது. உடனே இவங்க இவங்களோட ட்ராக்ல போயிட்டு இப்படி திட்டிட்டு இருக்கனால கங்காக்கு இன்னும் கடுப்பாயிருது. ஐயோ ஒரு நிமிஷம் நிறுத்துறீங்களா, இப்போ நான் என்ன புலம்பிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன உங்கள் சைடே பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் இப்போ போயிட்டு இருக்க பிரச்சனையில இப்போ நீ என்னடி புதுசாக பிரச்சனை கிளப்பிட்டு இருக்க, சரி குமரன் தம்பிக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிருச்சு அந்த தம்பி, இப்போ அதுக்கு என்னடி பண்ண முடியும், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, இதை மறைச்சிருக்க கூடாதான், பெரிய தப்பு தான் அந்த தம்பி பண்ணியிருக்கு, அதுக்கு இப்போ என்னடி பண்ண சொல்ற அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, குமரன் மாமா இப்போ எனக்கு உடனே கிளம்பி வந்து ஆகணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே நிவன் போய் சொல்றாரு, எப்படிங்க அண்ணன் கான்ட்ராக்ட்ல போயிருக்கு, உடனே எல்லாம் அப்படி கிளம்பி வர முடியாதுங்க, விடமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது நிவன், இப்படி போயிட்டு அவர் அங்கே உட்காந்துட்டு இவரும் அதே மாதிரி ஒரு குடும்பத்தை செட்டப் பண்ணிட்டு வந்தாருன்னா நான் என்ன பண்ண முடியும், நான் இப்போ வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு இருக்கேன், நான் அன்னைக்கு கவலைப்பட்டது என்னன்னா இவரை நம்பி ஒரு குழந்தையும் பெற்றுக்க போறேன், இவர் என்ன எப்படி பார்த்துக்க போறாரோன்னு சொல்லிட்டு தான் நான் அன்னைக்கு நான் சண்டையே போட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு அவர் எனக்குன்னு வருவாரா இல்லை அங்கே இதே மாதிரி அவர் வேற ஒரு குடும்பத்தை செட்டப் பண்ணிட்டு உட்காந்துருப்பாரோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவும் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு காவேரியை பொறுத்த வரைக்கும் இன்னுமே ஒரு அதிர்ச்சியை தான் கொடுக்குது. ஏன்னா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அப்பா தான் நமக்கு எல்லாமே, அவர் தான் என்னோட ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஸோ அப்பா இல்லாத இடத்துல வந்து குமரன் மாமா தான் எங்களை எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கிட்டையும் அவங்க சொல்லக்கூடிய ஒன்று தான். அப்படிப்பட்ட குமரன் மாமாவே வந்துட்டு அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்காரு, தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, அதை ஏன் சொல்லாமல் மறைச்சாரு, அப்பா அதை சத்தியமே வாங்கியிருந்தாலும் அவர் இறந்ததுக்கு அப்புறமாவது நம்ம கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம்ல. இப்போ திடீர்னு வந்து அவரும் இங்கே ஊரில் இல்லாத நேரத்தில் வந்து இப்படி ஒரு குடும்பம் சொல்லுது அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களோட மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் யோசிக்கவே மாட்டாரா, ஏன் இந்த குமரன் மாமா இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சைடு உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் விஜய் போயிட்டு சொல்றாரு, அழாத காவேரி, இந்த விஷயம் எனக்கே இப்போதான் தெரிய வந்துச்சு, குமரன் பிரதருக்கு தெரியும்னு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
உங்களுக்கே தெரியுமா, எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நிவின் கிட்ட தான் சொல்லியிருக்காரு அவரு. இப்போ இந்த மாதிரி ஒரு புது பிரச்சனை, ஒரு ஃபேமிலி வந்து இங்கே பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோட்டோ கேட்டிருக்காரு. அதனால இவங்களை நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினோம். அதை பார்த்த உடனே அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, ஆமாம் இது அவங்க தான், இவங்க சொல்கிறது பொய் இல்லை, மாமாவோட இன்னொரு ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரனே சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே நம்மளால என்ன பண்ண முடியும், அவங்கள வீட்டை விட்டு வெளியிலையும் துரத்த முடியாது, மாமாவோட ஃபேமிலி தான் சொல்லி அவங்க வந்துட்டு குமரனே சொன்னதுக்கப்புறம் இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு இடம் கேட்குறாங்க. எப்படி நம்ம ஒத்துக்காமல் இருக்க முடியும், நீயே சொல்லு, இவங்க நாளைக்கு என்ன பிரச்சனை பண்ணாலும் நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக தானே காவேரி போகணும் அப்படிங்கிறாங்க. எது எப்படி வேணா இருக்கட்டுங்க, குமரன் மாமா எப்படிங்க எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லலைனாலும் பரவாயில்ல, என்கிட்டயாவது சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வீடு, குமரன் பிரதர் தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லியிருக்காருல்ல, அதனால அவர் சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இதுக்கு தான் குமரன் மாமா வந்துட்டு எப்போ பாரு அப்பா ஊர்ல இருந்து வந்த உடனே குமரன் மாமா குமரன் மாமான்னு அவரை தாங்க கூட்டிகிட்டே சுற்றுவார். எங்கே போனாலும் எது வாங்கினாலும் ஒன்றாவே தான் போவாங்க. அப்போது இப்படி தான் போய் போய் ஒன்றா பிடிச்சதெல்லாம் வாங்கி வாங்கி பார்சல் போட்டு போட்டு இவங்க அனுப்பி விட்டுட்டு இருந்திருக்காங்களா? சரி, நினைச்சாலே எவ்வளோ கடுப்பாக இருக்குது தெரியுமாங்க, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. காவேரி ப்ளீஸ், ஒன்று மாற்றி ஒன்று நீ நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு அழுது அழுது என்ன பண்ண போற, இங்கே பாரு தேவையில்லாமல் பாப்பாவையும் அது பாதிக்கும், அழுதுகிட்டே இருக்காத அப்படிங்கிறாங்க. எல்லா விஷயமும் பாப்பாவும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா, இந்த வீடு தாத்தா கட்டின வீடு, நம்ம ஃபஸ்ட் டைம் இங்கே வரோம், பாப்பா கிட்ட வந்துட்டு எல்லாருமே நம்ம உட்காந்து இந்த மாதிரி பேசணும், பாப்பா பிறந்தோன்னே இங்கே கொண்டுட்டு வந்து எல்லாத்தையும் காட்டணும், எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா. ஆனால் இப்போ நான் என்னென்னு சொல்லுவேன் பாப்பா கிட்ட, உன் தாத்தா வந்து இப்படி ஒரு கேரக்டரான உள்ள ஆள் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. சரி விடு காவேரி ப்ளீஸ், இப்போ திரும்ப திரும்ப நீ ஏதாவது பண்ணாத, நடந்தது நடந்து போச்சு, நம்ம அப்படி தான் ஹேண்டில் பண்ணி தானே ஆகணும், விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடு சமாதானப்படுத்துறாரு. ஸோ நிவினுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இந்த அண்ணன் எதுக்கு தேவையில்லாமல் இதை போய் கங்கா கிட்டேயே சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்திலே வந்துட்டு திரும்பவும் இவங்க நிவின் வந்துட்டு குமரன் கிட்ட பேசுகிறாரு. அண்ணன் நீ என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்க தெரியும்னு சொல்லிட்டு அதை ஏன்னா எங்ககிட்ட சொன்னதோட விட வேண்டியதானே, அதை ஏன்னா கங்கா கிட்டே நீ சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நிவின், எனக்கு மனசு ரொம்ப உறுத்தலாக இருந்துச்சு, அதனால தான் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ சொன்னதெல்லாம் சரி, அதை நீ சொன்னதுக்கு வந்துட்டு இப்போ சொன்னதுக்கான நேரமே அது இல்லைன்னு நீ சொல்லணும்னு நினச்சின்னா ஒன்று அவர் இறந்து போனார்ல அப்பயே சொல்லியிருக்கணும், இல்லைனா அது உனக்கு தெரிஞ்சப்பயே சொல்லியிருக்கணும். அது ரெண்டையுமே விட்டுட்ட. இப்போ வந்து அந்த குடும்பமே வந்து முன்னாடி வந்து நின்றுச்சு. இப்போ போய் நீ எனக்கு தெரியும் நீ சொன்னீன்னா ஒன்று தானே அவங்க தப்பாக நினைப்பாங்க. அதுவும் பொண்டாட்டி எவ்வளோ கோவமா அவன் மேலே இருக்காங்கன்னு தெரியும்ல, நீ ஊருக்கு போன நாள்லேருந்து இன்னும் உன்கிட்ட அவங்க பேசலை, இப்போ போய் நீ இந்த விஷயத்த சொல்லியிருக்கியே, அங்கே என்ன பூகம்பம் வெடிச்சிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற நிவனை, நான் வந்துட்டு சொல்லணும்னு தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுதானே உன் மேலே இருக்க தப்பே, ஒன்று இருக்கணும்னாலும் ரொம்ப உண்மையாக நியாயமாக நடந்துக்கிற, இல்லைனால சந்தர்ப்ப சூழ்நிலை தெரியாமல் எதையாவது ஒன்று பண்ணி விட்டுறானே நீ அப்படின்னு சொல்லிட்டு நிவன் ஒரு சைடு திட்டுறாரு. நிவன் நிவன் ப்ளீஸ் நிவன் பார்த்துக்கோ, என்னால் உடனே கிளம்பிலாம் வர முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. அதுதானே இங்கே பிரச்சனையே, உன்னை உடனே கிளம்பி வர சொல்கிறாங்க, நீயும் அதே மாதிரி அங்கே ஏதாவது பண்ணிட்டு வந்துருவியோன்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு அந்த பயம் வேற வந்துருச்சு தெரியுமா உனக்கு, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இருக்காங்கண்ணே யோசிக்க மாட்டியா நீ அப்படிங்கிறாங்க. என்ன நிவன உனக்கு தெரியாதா என்னை பற்றி, கொஞ்சம் எடுத்து சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ யாரை பற்றி எந்த ஆம்பளையும் அவங்க நம்பிக்கிறதாவே அவங்க இல்லைண்ணே.
அவங்க அப்பாவை முழுசாக நம்பி அவர் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாருங்கிற ஷாக்கில் இருந்தே அவங்க மீளாமல் இருந்தாங்க. பத்தாததுக்கு இப்போ அந்த விஷயம் எனக்குமே தெரியும் நீ வேற சொல்லி வச்சுட்டா இப்போ அவங்க சுத்தமாக ஆம்பளை மேலே இந்த நம்பிக்கையே போயிடுச்சு இந்த குடும்பத்தில் இருந்த ஆம்பளைங்க மேலேங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் விரக்தியில் உட்காந்துருக்காங்க. என்னென்ன நீ இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிறாங்க. ஏதாவது பண்ணு, இப்போ அட்ஜஸ்ட் பண்ணு நீ வேணா, நான் வந்துடுறேன் நவீன், ஆனால் என்னால் இப்போ உடனே எல்லாம் கிளம்பி வர முடியாது அப்படிங்கிறாங்க. சரி உடனே நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அவங்கள வந்துட்டு போய் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஒரு சைடு பேசுகிறாரு. ஸோ கங்கா இந்த சைடு வந்து அழுதுகிட்டே உட்காந்துருக்கும் போது யார் சமாதானப்படுத்தி அவங்க சமாதானமே ஆகலை. அந்த டைமில் வந்துட்டு நிவின் இங்கே குமரன் கிட்ட பேசிட்டு திரும்பவும் போகிறாரு. எங்க ப்ளீஸுங்க நான் பேசிட்டேன் குமரன் கிட்ட, அது சீக்கிரமாக முடிச்சுட்டு அண்ணன் வந்துடுறேன்னு சொல்லிச்சுங்க, நீங்கள் தயவு செஞ்சு அழுகாதீங்க, அண்ணன் பண்ணது தப்பு தான், என்னதான் இருந்தாலும் அவருக்கு பண்ணி கொடுத்த சத்தியம், அவர் அப்படி சத்தியம் வாங்கியிருக்காரு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் அண்ணன் அப்படி இவ்வளோ நாள் அமைதியாக இருந்திருக்கு. இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதனால தான் அண்ணன் பேசியிருக்கு, அதை நீங்கள் ஏங்க அப்படி யோசிக்கிறீங்க, அண்ணன் அதை மாதிரிலாம் நினைக்காதுங்க, அப்படிலாம் நடந்துக்கிற ஆள் இல்லை, உங்களுக்கு தெரியாதா குமரன் அண்ணனை பற்றி அப்படிங்கிறாங்க. ஐயோயோ போதும், இனிமேல் நான் யாரையுமே நம்புறதா இல்லை, அப்பா அப்பா நம்பி நம்பியே இப்படி புதுசாக ஒரு பிரச்சனையை கூட்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு, எத்தனை வருஷமாக எங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு அவர், அதை கூட நான் மன்னிச்சிருவேன், ஆனால் இவர் தெரிஞ்சே வந்துட்டு குமரன் மாமா இப்படி பண்ணியிருக்காருங்கும் போது தான் என்னால் நினச்சே பார்க்க முடியல, திரும்பவும் அதே மாதிரி எனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு உடனே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எங்க ப்ளீஸ்ங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் சமாதானம் ஆகுங்க, உங்கள் உடம்புக்கு வந்துட்டு ப்ரெஷர் அதிகமாயிடுச்சுன்னா என்னங்க பண்ண முடியும், குழந்தைய பாதிக்குங்க, அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு சமாதானப்படுத்துறாங்க. ஸோ விஜய் வந்துட்டு இவங்களை உள்ள கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா கிட்ட பேசிட்டு நீங்கள் வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் கிட்ட மட்டும் சொல்லிடுறாரு. நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் வேணா தங்கிக்கோங்க, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே இருக்க உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும், திடீர்னு வந்து நீங்கள் சொல்லும்போது ஏற்றுக்கிற மாதிரிலாம் இங்கே யாரும் இல்லை, நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி முத்துமலர் கிட்ட சொல்லும்போது இவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அங்கிட்டு திரும்பி கிருஷ்ணா சிந்து ரெண்டு பேரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுறாங்க. ஸோ இந்த பேரை கேட்ட உடனே சாரதாமாக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுது. டக்குன்னு எழுந்து வந்து, ஏய் இப்போ நீ என்ன பேர் சொல்லி கூப்பிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா என் பையன் பேர் கிருஷ்ணா, என் பொண்ணு பேர் சிந்து அப்படின்னு சொன்ன உடனே இவங்க உடனே ரொம்ப பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ போச்சே, இங்கே பாருடி பேர் என்னன்னு கேட்டிங்களா, எல்லாரும் இங்கே வாங்க, கிருஷ்ணாவா சிந்துவான், அப்போது இன்னும் என்னென்ன நதியில தான் இவன் என்ன பேர் வச்சிருக்கானோ தெரியலையே, நம்மளுக்கு தெரிஞ்சு இப்போ வந்துட்டு இன்னும் ரெண்டு நதி சேர்ந்து வந்திருக்கு, இன்னும் எத்தனை நதியை இவன் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக கத்தி அழுகுறாங்க. உடனே கங்காக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பேரு அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணா சிந்து அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்றாங்க. ஸோ சாரதாமா ஒரு சைடு அழுதுட்டு இருக்கும்போது விஜய் நிவன் எல்லாருமே போயிட்டு சமாதானப்படுத்தினாலும் அவங்களுக்கு இந்த பேரை கேட்டதும் இன்னமும் ஒரு மாதிரி அதிர்ச்சியாகி அவங்க வந்து அழுகாதான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ சமாதானப்படுத்தும் போதுமே இவங்க கோவத்தில் என்ன சொல்லுறாங்க, இல்லை தம்பி எது என்ன ஆனாலும் சரி நம்ம வந்து காவேரி பேருக்கு வீட்டை மாற்றாம மட்டும் விடக்கூடாது, நாளைக்கு எது நடந்தாலும் கண்டிப்பாக நம்ம போயே ஆகணும், அதுக்குரிய வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துருங்க தம்பி எனக்காக அப்படின்றாங்க. சரிங்க அத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு மறுநாள் காலையில் அவங்க கிளம்புறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ இவங்க 3 பேருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு 2 மணி நேரம் வெளியே போகிறோம், நீங்கள் கொஞ்சம் எங்கேயாவது போயிட்டு வரீங்களா, நாங்கள் வந்துட்டு இப்போ வீட்டை பூட்டிட்டு தான் நாங்கள் கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும், நாங்கள் இங்கே தான் இருப்போம், நாங்கள் எங்கேயெல்லாம் வெளியே போக முடியாது அப்படிங்கிறாங்க. அது எப்படி பிரதர் உங்களை வீட்டை சொன்னா எங்களை மட்டும் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் எங்கேயும் போக மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நாங்களும் உங்கள் கூட தான் இருப்போம், நீங்கள் வேறு ஏதாவது பண்ணுவீங்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களை மட்டும் நாங்கள் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் போக முடியும், அப்படியெல்லாம் பண்ண முடியாது, போனால் எல்லாரும் வெளியே தான் போகணும், நாங்கள் வர வரைக்கும் நீங்கள் வெளியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் எப்போ போய் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுவீங்கிறத நான் உஷாராக உங்களை பார்த்துட்டு தான் இருக்கணும் போல இருக்கு. நீங்கள் இப்போ எங்கே கிளம்பி போனீங்கனாலும் சரி, ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேக்லேருந்து எடுத்து இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. என்ன பிரதர் இது அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. நீங்கள் இந்த வீட்டை என்ன கேட்காம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்லேருந்து ஸ்டே ஆர்டர் உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதனால் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்றாரு. ஸோ இந்த பையன் இவ்வளோ தெளிவாக வந்துட்டு இவன் பண்ணியிருக்கானே அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே ஷாக்காக தான் ஆகுது. ஸோ இப்போ வந்துட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க அப்படின்னாலே அந்த வில்லங்கம் இருந்தது அப்படின்னாலுமே யாருக்கிட்டையுமே அவங்க வீட்டை மாற்றவே முடியாது இல்லையா? ஸோ இப்படி ஒரு வேலையை அவன் பண்ணி வச்சிட்டானே அப்படிங்கிறது வந்து இன்னுமுமே சாரதாமாக்கு அது இன்னும் அதிர்ச்சியாக தான் கொடுக்குது. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற கதைக்களம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.